ஒரு தூரமான மலைப்பகுதியில் ஒரு கழுகு உயர்ந்த குழி கூடுகளுடன் மலை உச்சியில் வாழ்ந்தான். அவனது வாழ்வியல் ஒரே நோக்கம் விசாலமான வானில் ஆடு பிடித்து பறக்குதலும் தன் கூடுகளில் பாதுகாப்பாக வைக்குதலும் தான். மலை அடிவாரத்தில் ஒரு பெரிய எலமரத்தில் ஒரு காகம் வசித்தது. அவனுக்கு சொல்வதெல்லாம் ஒரு தன்மையான மரியாதை. சந்தோஷமான நகைச்சுவையைக் கொண்ட காகம்தான். நான் ஒரு காகம், ஆனால் ஒரு நாள் ஆகவேறேன் என்று முயற்சி செய்து பார்ப்பந்தால் மட்டும்தான் உயரின்மையை அடைய முடியும் என்று எண்ணினான். கலவையற்ற மாயை. ஆகையால் ஒரு நாள் காகம் தனது ரசிக நிலைக்கு சுறுசுறுப்பாக பறக்க முயன்றான். அவன் வேகமாக கீழிருந்து மலை உச்சிக்கு பாய்ந்தான். ஆனால் திடீரென அவன் தன்னையே இயமைந்தது. நான் கழுகு அல்ல, எனக்கு அது சாத்தியம் இல்லை என்று அவன் மனதில் தோன்றியது. காரணமென்றால் கவனம் இல்லாமல், சரியான பயிற்சி இல்லாமல் கழுகை போன்ற பறக்க முயற்சி அவனது முடிவில் பாதிக்கப்பட்டது. அதனால்தான் காகம் கீழே விழுந்து தனது மோதிரத்தை அடைத்துக் கொண்டு விழுந்தது. அவன் தலையில் மற்றும் நாக்கில் காயங்களும் ஏற்பட்டன. இது அவருக்கு கல்வியாய் மாறியது. விதிகளை அறியாமல் அனுபவிக்க முயற்சி செய்தால் தீங்கு விளைவிக்கும் என்பது. சிந்தனை பாடம்: பயிற்சி, தன்னம்பிக்கை மற்றும் அறிவோடலே சிறந்து நின்றல். வாழ்க்கையில் இவ்வாறு இருக்கிறது, திறமை முக்கியம். ஆனால் அது பின்னற்றது, பல உயர்வுகளை நோக்கி முயற்சி செய்தால் மட்டுமே. அறிவு, நம்பிக்கை, அடிப்படை பயிற்சி தேவை. காகத்தின் தோல்வி அதனுடைய முழுமையாக நடுத்தரத்திலிருந்து மேம்படாத முயற்சியால்தான் வந்தது. அதன் பிறகு கழுகு வானத்தை மட்டும் வேகமாகச் சூழ்ந்தே வந்தான். எலமரத்தின் கீழே உள்ள காகத்தை அவன் அடிக்கடி பார்த்தான். மழை, காற்று, சூரிய ஒளி, பனிகாலம், எந்தவொரு சூழலிலும் அவன் உறுதியுடன் பறந்தான். இருளில் கூட அவன் தன் கூடு மீதான கவனத்தை இழக்கவில்லை. இருந்தும் கூட தைரியமாய் வாழ்ந்தான். கதை முழுமை விவரம். பகுதி. நிகழ்வு. வாழ்வியல் ஆரம்பம். ஒரு மலைப்பகுதியில் கழுகு, அடிவாரத்தில் காகம் வசிப்பு. முயற்சியின் தோல்வி. காகம் தவறாக பெருமிதமாக முயன்றதால் பயிற்சி இல்லாமல் உயரை பறக்க முயற்சி செய்து கீழே விழுகைப்பட்டான். அறிவு இல்லாமல் ஹாரிப்பு. ஆனாலும் தவறை புரிந்து கொண்டான். அதனால் மரமாகும் உணர்வு. குறிர்க்கு அமைதி. கவனம் வாய்ந்த காகம் கிழக்கு வானத்தை பறந்தான். இனி உண்மையான முனைவை அவன் அணுக வேண்டிய நேரம். கழுகின் தோற்றம். கழுகு வானின் முதன்மை வீரராக திகழமறிந்தான். அதனால் மருவ இயல்பும் நம்பிக்கும் திறனும் வாழ்ந்தது. பாடத்தின் விளக்கம்.
பயிற்சியில்லாத முயற்சி வலிமையற்றது. அறிவு, பயிற்சி, தன்னம்பிக்கை ஒரு கூட்ட செயலில் சிலுவாக ஆகும். காகம் உயரம் பறக்கும்போது மட்டும் வீரராக தோன்ற மாட்டான். கழுகு கற்று பழகி உணர்வு மிக்க முயற்சியால் உயர்ந்தான். முக்கியம் உயர்விற்கு முன்னணி பயிற்சி, உணர்வு, பணியை முன்னிலை வைக்கும் மனநிலை. இந்த கதை குழந்தைகளுக்கு கூட உணர்ச்சி பின்னோர் செய்திதான். நாம் செய்யும் முயற்சி அறிவோட, பயிற்சியோட ஒத்துழைத்து அதிகப்படியாக விளங்கும். அதே சமயம் பாதிப்பாகிய உயர்விற்காக மூளையை பயன்படுத்தாமல் நடைபெறும் முயற்சி தோல்வியை மட்டுமே உண்டாக்கும். தேர்ச்சி பெற்ற வாழ்க்கையில் ஓர் சிந்தனைக் களத்தையும் உருவாக்க இது உதவும் உன்னத கதை இது.